ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல் நெக்ஸ்ட் ப்ரோமோவில் சாவித்ரி பகிரங்கமாக ஒத்துக்கிறாங்க. என் பொண்ணு தான் ஃபோன் பண்ணா, அதனால தான் நீங்கள் ஜெயிலுக்கு போனீங்க. அதுக்கு என்ன இப்போது அது நடந்து முடிஞ்ச பிரச்சனை, அது எல்லாமே முடிஞ்சிருச்சுல்ல. இப்போ நடந்துட்டுருக்கிற பிரச்சனைக்கு என்ன தீர்வு? நீங்கள் மட்டும் உங்கள் பையனை என் பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எல்லாமே இருக்கட்டும், அப்போ நீ எப்படி ஒரு பொய் சொன்னியோ அதே மாதிரி இந்த விஷயத்துல நீ பொய் சொல்லியிருக்க மாட்டேங்கிறதுல என்ன நிச்சயம், என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்றாங்க. நீங்கள் தான் கண்ணுலேயே பார்த்தீங்களேனே அப்படின்னு சொல்கிறாங்க. கண்ணில் பார்த்ததை மட்டும் வச்சு முடிவு பண்ணக்கூடாதுங்கிறத நான் இப்போ தான் யோசிக்கிறேன் அப்படின்ட்டு அவரு யோசிச்சுட்டே இருக்காரு. நீங்கள் எவ்வளோ யோசித்தாலும் இன்றைக்கி இந்த கல்யாணம் நடக்கலைன்னா கண்டிப்பாக நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே நீங்கள் போனால் போய்க்கோங்க அப்படின்ற மாதிரி செல்லப்பாட்டி சொல்கிறாரு. அப்போது நம்ம ராசாங்கம் இருந்துட்டு இதில் உண்மை என்னன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வாரம் எல்லாருக்குமே டைம் கொடுக்குறேன். சேது, நீ உன் மேலே தப்பு இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிட்டேன்னா இந்த கல்யாணத்தை நான் நடத்த மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அவசியமே இல்லைங்க சார் அப்படின்னு ஒரு சவுண்டு வெளியே. யாருன்னு பார்த்தா அந்த லேப் டெக்னீஷியன். அவர் வந்துட்டு நீங்கள் யாருப்பா அப்படின்னவும், நான் இவர் வந்து என்கிட்ட கேக் ஆர்டர் செக் பண்ண கொடுத்துருந்தாரு. அந்த கேக்கை செக் பண்ணதில் ரிசல்ட் இப்படி வந்துச்சு. ஆனால் அதை வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த அம்மா என்கிட்ட நகை கொடுத்தாங்க. நாங்கள் இது அவங்களோட நகை அப்படின்னும். இவ்வளோ பெரிய குடும்பத்தில் இப்படி ஒரு குள்ளநரி இருந்தால் கண்டிப்பாக எங்கே சந்தோஷம் இருக்க போகுது? நான் அன்றைக்கே இதை சொல்லியிருப்பேன், இது எவ்வளோ தூரம் போகுதுன்னு நினச்சேன். ஒரு பொண்ணோட வாழ்க்கைங்கிறதுனால தான் இன்றைக்கி நான் இதை வந்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு அவங்க எல்லாரும் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இதுக்கப்புறம் ராசாங்க என்ன முடிவு எடுக்க போகிறாரு சாவித்ரி விஷயத்துலங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.